ஓம் நமோ நாராயணாய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. முயற்சித்தால் வாழ்வில் பிரகாசிக்கலாம். நாம முழுமதியாக. என்னடா இவ்வளோ லாங் கேப் ஆயிடுச்சு வீடியோ போட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தது. அதனால தான் எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கு எதுக்குமே எனக்கு ஒரு மூடே வரல. அப்பாவுக்கு இப்போ தான் ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு கொஞ்சம் க்யூர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்பா. லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கானா சாந்தி வனத்தில் இருக்க ரெயின் ஃபாரஸ்ட் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோவோட எண்டில் சொல்லியிருப்பேன் நாங்கள் statue of equality போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம statue of equality பற்றி தான் நம்ம எல்லாமே பார்க்க போகிறோம். இந்த statue of equality எங்கே இருக்குது, இதோட சிறப்பு அம்சங்கள் என்ன, இந்த ராமானுஜாச்சாரியா யாரு, அப்புறம் நாங்கள் இந்த ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டிக்கு போன எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்தியாவில் தமிழ்நாட்டில் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆச்சாரியார் ராமானுஜரின் சமத்துவ கொள்கையை போற்றும்படியா இந்த சிலை அமைஞ்சிருக்கு. இவரோட 1000வது பிறந்த நாளை நினைவு கூர்வதாக 216 அடி உயரமுள்ள இந்த சிலையை 2019 தெலுங்கானா மாநிலத்தின் தலைநகரான ஹைதராபாத் நகரத்துல சின்ன ஜீரால இந்த சிலை நிறுவப்பட்டிருக்கு. நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி 2022ஆம் வருடம் பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு இந்த சிலையை திறந்து வச்சிருக்கிறாரு. இந்த சிலை பார்த்தீங்கன்னா 216 அடி உயரம் உள்ள சிலை இது. இந்த ramanujar சிலை பார்த்தீங்கன்னா விரிஞ்ச தாமர வடிவ 56 அடி உயர பீடத்தின் மேல இந்த சிலை இருக்கு. இந்த தியான நிலையில அமர்ந்திருக்கிற பஞ்சலோக ramanujar சிலை பார்த்தீங்கன்னா 120 கிலோ தங்கத்தால மேற்பூச்சு பூசப்பட்டுள்ளது. இந்த ramanujar 122 ஆண்டுகள் வாழ்ந்ததை நினைவுல கூறுறதா இந்த இடத்த அமைச்சிருக்கிறாங்க. இந்த ramanujar கோயில் பார்த்தீங்கன்னா 34 ஏக்கர் பரப்பளவுல அமைஞ்சிருக்கு. கோயிலோட தரைத்தளத்துல பார்த்தீங்கன்னா 63,444 சதுர அடியில ராமானுஜரோட வாழ்க்கை வரலாற்றை தத்துவங்களா சிற்பங்களா அங்க வந்து செஞ்சிருக்காங்க. அது மாதிரி 30,000 சதுரடி கொண்ட இரண்டாம் தளத்துல பாத்தீங்கன்னா ராமானுஜரோட 120 அடி உயரம் கொண்ட அந்த சிலை அமைக்கப்பட்டிருக்கு. கோயிலோட மூன்றாம் தளத்துல பாத்தீங்கன்னா 14,700 சதுர அடியில வேத சாஸ்திரங்களின் மின் நூலகம் மற்றும் ஆய்வு மையமும் இங்க அமைச்சிருக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 108 திவ்ய தேசத்தையும் இங்க ஒரே இடத்துல பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ராமானுஜாச்சாரியாருங்கிறது யாரு, எதனால அவருக்கு வந்து ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டிங்கிற சிலை அவரோட சிலையை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இப்போ அவரை பத்தின குட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
ஓம் நமோ நாராயணாய, யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும்னு சொல்லி தனக்கு கிடைச்ச மந்திரத்தை நீ வெளியில் கூறினா தலையே வெடிச்சிரும்னு சொல்லியும் எல்லா மக்களுக்கும் பயன் பெறணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான் இந்த ramanujar. புகழ்பெற்ற வைணவ ஆச்சாரியர்கள்லேயே முதன்மையானவர் ramanujar. இவர் கிபி 1017வது வருஷம் ஸ்ரீபெரும்புதூர்ல பிறந்தாரு. இவரோட தந்தை ஆர்லகேச சோமயாகி, தன் தாய் காந்திமதி அம்மையார். ramanujar திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர். சிறு வயதிலிருந்து அவங்க அப்பா கிட்டேயே வேதங்களை வீட்டுல இருந்துட்டே கத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இவரோட 16வது வயசுல இவரோட தந்தையை அவர் இழந்துட்டாரு. 17 வயசுல இவருக்கு தஞ்சம்மாள்ங்கிறவரை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் யாதவ பிரகாசருங்கிறவர்கிட்ட பாடங்களை கத்துக்க ஆரம்பிச்சாரு. பாடம் தொடர்பான பல்வேறு விஷயங்களை ராமானுஜருக்கும் யாதவ பிரகாசருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இதனால குருவுக்கு கோபம் வந்து என்ன பண்ணாருன்னா ராமானுஜரையே கொன்று விட அவரு திட்டமிட்டுட்டாரு. இப்படிதான் விசிஷ்டாத்வைத்தத்தின் விதை முளைத்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கச்சி நம்பியிடம் மாணவரா சேர்ந்தாரு. திருக்கச்சி நம்பிங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல பிறந்தவர். அவரை இவரு குருவா ஏத்துக்கிட்டாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராமானுஜரோட பேர் புகழ் எல்லா இடத்துலயும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. இவரு குருவானதுக்கு அப்புறம் இவர் ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியிலிருந்து ஒரு பையனை தன்னோட சீடனா ஏத்துக்கிட்டாரு. அவரோட பேரு பாத்தீங்கன்னா உறங்காவில்லிதாசர். இப்படி ஜாதி பேதம்லாம் பார்க்காம எல்லாரையும் ஒன்னா அவரு ஏத்துக்கிட்டாரு. அது மாதிரி பூ கட்டுறவங்க, பல்லக்கு தூக்குறவங்க, வெளியில துப்புரவு செய்யறவங்க அப்படின்னு சொல்லி யாரா இருந்தாலும் அவங்களையும் சமமா மதிச்சு அவங்களையும் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு வந்து சுவாமி தரிசனம் செய்ய வச்சிருக்காரு. விஷ்ணுதாசர்கள் இன்றும் போற்றி மகிழக்கூடிய வேதாந்த சங்கரகம், வேதாந்த சாரம், வேதாந்த தீபம், கீதா பாஷ்யம், கட்டியதரம் இவை எல்லாத்தையும் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவர் இவர் தான். இவரை வாழும்போதே மக்கள் தெய்வமா தான் போட்டிருந்தாங்க. அரங்கநாலயத்துக்கு கோயில் ஒழுகு ஏற்படுத்தி ஒரு மன்னர் போல விளங்கி யுதிராஜருங்கிற சிறப்பு பெயரை பெற்றாரு. ராமானுஜருக்கு ஒரு 90 வயது ஆகும்போது மீண்டும் ஸ்ரீரங்கத்துக்கு அவரோட வாழ்க்கை தொடரப்பட்டது. ஸ்ரீரங்கத்துல ஆள வந்தார் வைணவத்தை வளர்க்கறதுக்கு ஒரு மகான் கிடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப திருப்தி அடைஞ்சு நீங்க இங்க ஸ்ரீரங்கத்திலேயே இருக்கணும்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. உடனே ramanujar ஸ்ரீரங்கம் திரும்பினதுக்கு அப்புறம் ஆளவந்தாரோட உடல்நிலை ரொம்ப மோசமாயி அவரு பரமபதம் அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் ramanujar சன்னியாசம் பெற்றுட்டு ஸ்ரீரங்கத்துல இருந்துட்டாரு. ஒரு முறை திருக்கச்சி நம்பிக்கு முன்னாடி பெருமாள் தோன்றி சன்னியாசம் பெற்ற ராமானுஜரை ஒரு நல்ல மடத்துல வச்சு வேதம் கற்றுக் கொடுக்க வேண்டும்னு உத்தரவிட்டுட்டாரு. அதன்படியே ராமானுஜருக்கு பல்வேறு வேதங்களை கற்றுத்தரப்பட்டது. அங்க அந்த மடத்துல ramanujar இருக்கும்போது அவரோட பழைய குருவான யாதவ பிரகாசர் மாணவன் என்று பாராம ramanujar கால்லே வந்து விழுந்துட்டாரு. இவரும் தன்னை கொல்ல முயன்றவர்னு பாராம அவருக்கு கோவிந்த ஜீயருங்கிற பட்டத்தை கொடுத்து அவரை கௌரவப்படுத்தியிருக்காரு. இப்பேற்பட்ட நல்ல குணங்கள், சாதி பேதம் பார்க்காத இவரோட பண்பு, இதெல்லாம் வந்து உலகம் ஃபுல்லா பரவி இவருக்கு புகழ் ஓங்கி இருந்தது. ஆனா இவருக்கு ஒரு குறை இருந்தது. என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாராயணனோட மந்திரத்தோட பொருளை அவருக்கு அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிறது இருந்தது. அதுக்காக ஆளவந்தாரோட சீடரான திருக்கோஷ்டியூர் நம்பிட்ட சரண் புகுந்தாரு. ஆனால் நம்பியோ வந்து ராமானுஜரை நம்பி மந்திரத்தை பொருள் கூற முடியாது அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டாரு. இது மாதிரி 17 தடவை போய் திரும்பி வந்துட்டாரு. 18வது தடவை அவர் போனதுக்கப்புறம் ramanujar மேலே இறக்கப்பட்டு அவர் திருமந்திரத்தை விளக்கம் சொல்லியிருக்காரு. சொன்னதோடு இல்லாமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை நீ வெளியில சொல்லக்கூடாது, சொன்னீன்னா உன் தலை சுக்கு நூறா வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் குருவோட கருத்தை புறக்கணிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இதை வந்து எல்லாருக்கும் நான் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி திருக்கோஷ்டியூருங்கிற கோயிலில் இருக்கிற கோபுரத்து மேலே ஏறி திருமந்திரத்தை உறக்க எல்லாரும் கேட்க சொல்லிட்டாரு. இவர் கோயில் கோபுரத்து மேலே ஏறி ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற திருமந்திரத்தோட விளக்கத்தை அவர் சொல்லிட்டாரு. இந்த மந்திரத்தை தெரிஞ்சவங்க எல்லாரும் நேராக வைகுண்டத்தை அடையலாங்கிறது தான் இதோட பொருள். தன்னோட தலை வெடிச்சு சிதறினாலும் பரவாயில்லன்னு சொல்லி எல்லா மக்களும் இன்புறணும்னு பிறருக்காக வாழ்ந்த மகான் இவர். அதே மாதிரி அவரோட தலை வெடிச்சு அவர் இறந்துட்டாரு. ஆனால் விஷ்ணு அவர் முன்னாடி தோன்றி அவரோட உடல் திரும்பவும் மேலே வந்ததா சொல்றாங்க. அவரோட சக்தி அனைத்தையும் ஸ்ரீபெரும்புதூர்ல பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகத்துல புகுத்தி விட்டுட்டு திருமந்திரத்தை உச்சரித்தபடியே பெருமாள் திருவடியை எய்திட்டாரு. தன்னோட 120 வயது வரைக்கும் வாழ்ந்து கிபி 1138 இவர் பரமபதம் அடைஞ்சிட்டாரு. 1000 வருஷமா அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த விக்கிரகத்துக்கு பச்சை கற்பூரம், வாசனை திரவியங்களை சேர்த்து அந்த விக்கிரகத்தை இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஐதீகமும் இருக்குது. இப்பேற்பட்ட மகத்துவமான ராமானுஜருக்கு தான் ஹைதராபாத்தில் சிலை வச்சு கோவில் அமைச்சிருக்கிறாங்க. ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டின்னு அவரோட சிலைக்கு பேர் வச்சு அவரை கௌரவப்படுத்தியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லென்த் ஆனதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் 2ல் ஹைதராபாத்தில் உள்ள ஸ்டாச்சு ஆஃப் ஈக்குவாலிட்டியில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருந்தது, அங்கே நம்ம என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கு பார்ட் 2 வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துங்கள், வளர்கிறோம் முழுமதியாக. நன்றி, வணக்கம், பாய்.